Hi friends, welcome to channel. நம்ம சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 12th standard history, இந்திய விடுதலை போரில் முதல் உலகப் போரின் தாக்கம், அதாவது Lesson 3. அதில் வந்து part 2 பார்க்கலாம். ஆல்ரெடி part 1 video post பண்ணியிருக்கோம். இதில் part 2 பார்க்கலாம். இதில் வந்துட்டு உங்களுக்கு அந்த நோட்ஸோடு வந்து டீச்சிங் வீடியோ இருக்கும். உங்களுக்கு நோட்ஸ் வேணும் அப்படின்றவங்க இதை வந்து ஹிண்ட் மாதிரி இதை பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? இதில் என்ன சேஞ்சஸ் பண்ணலாம் அப்படின்றதையும் நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஓகே, பார்க்கலாம் வாங்க. லக்னோ ஒப்பந்தம், காங்கிரஸ் லீக் ஒப்பந்தம்னு சொல்லுவாங்க. லக்னோ ஒப்பந்தம், இதோட இன்னொரு பேர் வந்து காங்கிரஸ் லீக் ஒப்பந்தம். அன்னி பெசன்ட் திலகரும் வந்து இந்து முஸ்லீம் லீக்கை வந்து ஒன்று சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சாங்க இந்த ஒப்பந்தத்தில். ஓகேவா? யார்? அன்னி பெசன்ட்டும் திலகரும் இந்து முஸ்லீம் லீக்கை வந்து ஒன்று சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒப்பந்தத்தில் நினச்சாங்க. நவம்பர் 1916 கல்கத்தாவில் ஒப்பந்தம் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சு. இந்த ஒப்பந்தம் எங்கே ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சு அப்படின்னா நவம்பர் 1916 வருஷம் கல்கத்தாவில் ஒப்பந்தம் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் டிசம்பர் 1916 நடந்த காங்கிரஸ் முஸ்லீம் லீக்கோட வருடாந்திர மாநாடுகளில் இது வந்து உறுதி செய்யப்பட்டுச்சு. ஓகேவா? நெக்ஸ்ட்டு லக்னோ ஒப்பந்தத்தோட அம்சங்கள். ஃபஸ்ட்டு மாகாணங்களோட சுதந்திரம். ஓகேவா? நிர்வாகம் அப்புறம் நிதி விஷயத்தில் வந்து மாகாணங்களுக்கு வந்து சுதந்திரம் ஃபஸ்ட்டு. அப்புறம் மத்திய மற்றும் மாகாண சட்ட மேலவையில் உறுப்பினர்களில் 5ல் ஒரு 4 பங்கு நபர்கள் வந்து தேர்ந்தெடுப்பு, அதாவது 4/5 பங்கு நபர்கள் வந்து தேர்ந்தெடுப்பு. அப்புறம் 5ல் 1 பங்கு நபர்கள் வந்து நியமனம் செய்யப்படணும். மத்திய மாகாண சட்ட மேலவை உறுப்பினர்களில் 5ல் 4 பங்கு தேர்ந்தெடுக்கப்படணும், 5ல் 1 பங்கு நபர்கள் வந்து நியமனம் செய்யப்படணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க லக்னோ ஒப்பந்தத்தில். அதுக்கப்புறம் மாகாண மற்றும் மத்திய சட்டப்பேரவை உறுப்பினர்களில் 5ல் 4 பங்கு நபர்கள் பரந்துபட்ட வாக்குப்பதிவு மூலமாக தேர்ந்தெடுக்கப்படணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? முதல்ல பார்த்தது மத்திய மாகாண சட்ட மேலவை உறுப்பினர்களில் 5ல் 4 பங்கு தேர்ந்தெடுப்பு, 5ல் 1 பங்கு நியமனம். மாகாண மற்றும் மத்திய சட்டப்பேரவை உறுப்பினர்களில் வந்து 5ல் 4 பங்கு நபர்கள் பரந்துபட்ட வாக்குப்பதிவு மூலமாக தேர்ந்தெடுக்கப்படணும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு மத்திய நிர்வாக சபை உட்பட நிர்வாக சபை உறுப்பினர்களில் 2ல் 1 பங்கு நபர்கள் அந்தந்த சபை மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்தியர்களாக இருக்கணும். ஓகேவா? மத்திய நிர்வாக சபை உட்பட நிர்வாக சபை உறுப்பினர்களில் வந்து 2ல் 1 பங்கு நபர்கள் அந்தந்த சபை மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்தியர்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் மாகாண சபை தேர்தல் முஸ்லீம்களுக்கு வந்து தனித்தகுதி கொடுக்கணும். காங்கிரஸ் அதுக்கு வந்து ஒப்புக்கொண்டுச்சு. அப்புறம் இந்து மற்றும் சீக்கியருக்கு வந்து சில இடம் சிறுபான்மையினர், அதாவது சீக்கியர்களை வந்து சிறுபான்மையினர்னு சொல்லுவாங்க. இந்து சீக்கியர்களுக்கு சில இடம் வந்து பஞ்சாப்லேயும் வங்காளத்துலேயும் கொடுக்கணும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு தீர்மானத்துக்கு கட்டுப்பட்டு நடக்கணும். கவர்னர் ஜெனரல் அல்லது ஆளுநர் வந்து சபையின் தடுப்பாணை அதிகாரம் வந்து பெறப்ப அந்த தீர்மானம் வந்து ஓராண்டுக்கும் குறைவான இடைவெளியில் மீண்டும் நிறைவேற்றப்படும் போது செயல்பாட்டுக்கு வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு ஏழாவது, இந்திய அரசு வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு வந்து உள்ள உறவு தன்னாட்சி தகுதியுடைய பகுதியின் காலனி செயலருக்கும் இந்தியாவுக்கும் உள்ள உறவுகளும் ஒத்திருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் ஏகாதிபத்திய அரசு அலுவலர்களோட தொடர்புடைய எவரும் சமநிலை பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு லக்னோ ஒப்பந்தம் யாருக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னா இந்து முஸ்லீம் ஒற்றுமைக்கு ரொம்ப முக்கியம், விடுதலை இயக்கம் அதுக்கும் ரொம்ப முக்கியம். ஓகேவா? லக்னோ ஒப்பந்தத்தோட தலைமை சிற்பி யாருன்னா ஜின்னா. ஓகேவா? லக்னோ ஒப்பந்தத்தோட தலைமை சிற்பி ஜின்னா. அவர் என்னன்னு சொல்லுவாங்கன்னா இந்து முஸ்லீம் ஒற்றுமையோட தூதர் அப்படின்னு சொல்லி சரோஜினி நாயுடு அம்மையார் வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஜின்னாவை யார் இந்து முஸ்லீம் ஒற்றுமையோட தூதர்னு சொல்லுவாங்க? சரோஜினி நாயுடு, சரோஜினி அம்மையார். ஓகேவா? நெக்ஸ்ட்டு கிலாஃபத் இயக்கம் 1903இல் குற்ற உளவுத்துறை, அதாவது சிஐடி வந்து உருவாக்கப்பட்டுச்சு. யார் உருவாக்குனதுன்னா கர்சன் பிரபு. 1903இல் குற்ற உளவுத்துறை. இது வந்து தேசியவாதிகளோட நடவடிக்கை பற்றிய தகவல்களை ரகசியமாக சேகரிக்கிறதுக்காக இது உருவாக்கப்பட்டுச்சு. ஓகேவா? கர்சன் பிரபு 1903இல் குற்ற உளவுத்துறை ஆரம்பித்தார். எதுக்குன்னா தேசியவாதிகளோட நடவடிக்கை பற்றிய தகவல்களை ரகசியமாக சேகரிக்கிறதுக்காக. அப்புறம் பத்திரிகைகள் அல்லது குற்றங்களுக்கு தூண்டும் சட்டம் வந்து 1906. பத்திரிகைகள் குற்றங்களுக்கு தூண்டும் சட்டம், அதாவது பத்திரிகைகள் சட்டம் 1906. குற்றங்களுக்கு தூண்டும் சட்டம்னா அதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, 1906. அப்புறம் வெடிப்பொருட்கள் சட்டம் வந்து 1908. இந்திய பத்திரிகைகள் சட்டம் வந்து 1910. டிஃப்ரென்ஸ் பார்த்துக்கோங்க. பத்திரிகைகள் சட்டம்னா 1906, அதாவது குற்றங்களுக்கு தூண்டும் சட்டம் 1906. அதுவே இந்திய பத்திரிகைகள் சட்டம்னா 1910. ஓகேவா? நெக்ஸ்ட்டு தேச துரோக கூட்டங்கள் தடுப்புச் சட்டம் வந்து 1911. தேச துரோக குற்றங்கள் தடுப்புச் சட்டம் வந்து 1911. அப்புறம் வெளிநாட்டினரோட நுழைவுக்கு கட்டுப்பட்டு விதிக்கும் வெளிநாட்டினர் அவசர சட்டம் 1914இல் இயற்றப்பட்டுச்சு. வெளிநாட்டினரோட நுழைவுக்கு கட்டுப்பாடு விதிக்கும் வெளிநாட்டினர் அவசர சட்டம் வந்து 1914இல் இயற்றப்பட்டுச்சு. டிஃபென்ஸ் ஆக்ட் ஆஃப் இந்தியா வந்து 1915. ஓகேவா? அதான் டிஃபென்ஸ் ஆக்ட் ஆஃப் இந்தியா, அதாவது இந்திய பாதுகாப்புக்கான சட்டம் 1915, அதை பற்றி கொடுத்துருக்காங்க. முதல் உலகப் போகிறப்ப வந்து தேசியவாத அப்புறம் புரட்சிகர நடவடிக்கைகளை வந்து கட்டுப்படுத்துகிற நோக்கத்தில் அவசர கிரிமினல் சட்டமாக இயற்றப்பட்ட இந்த சட்டம் வந்து இந்திய பாதுகாப்புக்கான ஒழுங்குமுறை சட்டம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது உள்ளூர் அரசை நியமித்த 3 ஆணையர்கள் அடங்கிய சிறப்பு தீர்ப்பாயங்கள் வந்து சந்தேகத்துக்கு இடமானவங்கள் மீது வழக்கு தொடர இந்த சட்டம் அனுமதிச்சிச்சு. அதாவது யாராவது சந்தேகத்துக்கு இடமானவங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்க மேலே வழக்கு தொடரலாம் அப்படின்னு சொல்லி இந்த சட்டம் வந்து வழிவகுக்குது. இந்திய பாதுகாப்புக்கான சட்டம் 1915. இதில் வந்து உள்ளூர் அரசு நியமித்த 3 ஆணையர்கள் அடங்கிய சிறப்பு தீர்ப்பாயம் இருக்கும். அதுதான் வந்து இந்த வேலையை பார்க்குது. ஓகேவா? அதாவது அவங்களுக்கு வந்து அவங்க மேலே வழக்கு தொடர சட்டம் வந்து அனுமதிச்சிச்சு. ஓகேவா? அப்படி சப்போஸ் சந்தேகத்துக்கு இடமானவங்க மேலே வழக்கு தொடர அதை வந்து கேட்கல அப்படின்னா வந்து மீறும் பட்சத்தில் அவங்களுக்கு மரண தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த சட்டம் சொல்லுது. சிறை தண்டனை வந்து 10 ஆண்டு வரைக்கும் சிறை தண்டனை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுது. இந்த சட்டம் வந்து முதல்ல லாகூர் சதித்திட்ட வழக்கு விசாரணையின் போது தான் பயன்படுத்தப்பட்டுச்சு. இந்திய பாதுகாப்பு சட்டம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கே பயன்படுத்துச்சுன்றது முக்கியம். லாகூர் சதித்திட்ட வழக்கில் இந்த சட்டம் வந்து பாதுகாப்புக்கான சட்டம் 1915 வந்து யூஸ் ஆகிருக்கு. ஓகேவா? அது விசாரணையினப்போ லாகூர் சதித்திட்ட வழக்கு விசாரணை அப்போ யூஸ் ஆகிருக்கு. இதோட அடிப்படை கூறுகளோட புதுசாக வந்து ரவுலட் சட்டம் உருவானுச்சு. இந்த இந்திய பாதுகாப்புக்கான சட்டம் 1915 இருக்குல்ல, இதோட அடிப்படை கூறுகள் வச்சு தான் ரவுலட் சட்டம் வந்து உருவானுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு கிலாஃபத் இயக்கம். கிலாஃபத் இயக்கத்தை தொடங்கினவர் யார் அப்படின்னா வந்து அலி சகோதரர்கள். அதாவது மௌலானா முகமது அலியும் மௌலானா சவுகத் அலியும், மௌலானா முகமது அலியும் மௌலானா சவுகத் அலியும், இவங்க 2 பேரும் தான் அலி சகோதரர்கள்னு சொல்லப்படுறாங்க. இவங்க தான் கிலாஃபத் இயக்கத்தை தொடங்கினாங்க. இதோட நோக்கம் என்ன அப்படின்னா வந்து ஆட்டோமன் அரசை வந்து ஆதரிப்பது, இந்தியாவில் பிரிட்டிஷ் ஆட்சியை எதிர்க்கும் நோக்கத்தோட தொடங்கப்பட்டுச்சு. ஓகேவா? இதோட நோக்கம் என்னென்னா ஆட்டோமன் அரசை வந்து ஆதரிப்பது, இந்தியாவில் பிரிட்டிஷ் ஆட்சியை எதிர்க்கும் நோக்கத்தோட இது வந்து தொடங்கப்பட்டுச்சு கிலாஃபத் இயக்கம். இதில் எந்தெந்த தலைவர்கள் இணைந்திருந்தாங்க அப்படின்னா மௌலானா அபுல் கலாம் ஆசாது, MA. Ansari, ஷேக் சவுகத் அலி சித்திக்கு, சையத் அதுல்லா ஷா புகாரி, இவங்க எல்லாருமே இதில் இருக்காங்க.
மார்ச் 1920இல் பாரிஸில் முகமது அலி கிலாஃபத் இயக்கத்தோட கோரிக்கையை தூதாண்மை அதிகாரிடம் சமர்ப்பித்தார். எப்போ? 1920 மார்ச்சில் பாரிஸில் முகமது அலி வந்து கிலாஃபத் இயக்கத்தோட கோரிக்கையை தூதாண்மை அதிகாரிக்கிட்ட சமர்ப்பித்தார். நெக்ஸ்ட்டு காந்திக்கு 3 பதக்கம். காந்திக்கு வந்து 3 பதக்கம் கொடுத்துருக்காங்க. என்னென்னா, தென்னாப்பிரிக்கா வந்து மனிதாபிமான பணி செஞ்சதுக்காக ஒரு பதக்கம். ஓகேவா? என்ன அப்படின்னா கெய்சர் இ ஹிந்து தங்கப்பதக்கம் கொடுத்துருக்காங்க. தென்னாப்பிரிக்காவில் மனிதாபிமான பணி செஞ்சதுக்காக என்ன பதக்கம்னா கெய்சர் இ ஹிந்து பதக்கம், தங்கப்பதக்கம். ஓகேவா? அப்புறம் 1906இல் ஆம்புலன்ஸ் படை அதிகாரியாக வேலை பார்த்ததுக்காக என்ன பதக்கம்னா ஜூலு போர் வெள்ளி பதக்கம். ஜூலு போர் வெள்ளி பதக்கம். இது 1906இல் ஆம்புலன்ஸ் படை அதிகாரியாக வேலை பார்த்தப்ப. 1899 டு 1900இல் தூக்குப்படுகை, அதாவது ஸ்ட்ரெச்சர் படையில் துணை கண்காணிப்பாளர் சேவை பண்ணதுக்கு போயர் போர் வெள்ளி பதக்கம். ஓகேவா? 1899 டு 900இல் தூக்குப்படுக்கை படையில் துணை கண்காணிப்பாளராக இவர் சேவை புரிஞ்சார் காந்தியடிகள். அப்போ போயர் போர் வெள்ளி பதக்கம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் கிலாஃபத் இயக்கத்தின் தொடர்பில் வந்து ஒத்துழையாமை இயக்கத்தை வந்து தொடங்கினப்ப அனைத்து பதக்கங்களையும் இவர் திரும்பி கொடுத்துட்டார். கிலாஃபத் இயக்கத்தோட தொடர்பில் ஒத்துழையாமை இயக்கம் தொடங்கினார். அதை நான் அப்போ அந்த டைமில் இந்த 3 பதக்கத்தையுமே திருப்பி கொடுத்துட்டாரு காந்தியடிகள். நெக்ஸ்ட்டு உத்தரப்பிரதேசத்தில் இருந்த முஸ்லீம்கள் வந்து கிலாஃபத், அதாவது கிலாப், அதாவது கிலாப்னா எதிர்ப்பு அப்படின்ற அர்த்தமுடைய உருது மொழி வார்த்தையை வந்து நிர்வாகத்துக்கு எதிரான பொது கிளர்ச்சியின் அடையாளமாக பயன்படுத்தினார்கள். அதாவது உத்தரப்பிரதேசத்தில் இருந்த முஸ்லீம்கள் கிலாப் அப்படின்ற அர்த்தமுடைய வார்த்தை, அதாவது கிலாப்னா எதிர்ப்பு அப்படின்னு மீனிங் தரும். அந்த வார்த்தையை வந்துட்டு உருது மொழி வார்த்தையை வந்து நிர்வாகத்திற்கு எதிரான பொது கிளர்ச்சியின் அடையாளமாக பயன்படுத்தினாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு பம்பாயோட சொரப்ஜி ஷபூர்ஜி, அப்புறம் SM Lokhande, வங்காளத்தோட சசிபாத பானர்ஜி, இவங்க எல்லாருமே வந்து தொழிற்சாலை பணியாளர்கள் நலனுக்காக குரல் எழுப்புனாங்க. யார் யார்? பம்பாயோட சோரப்ஜி மற்றும் சோரப்ஜி சபூர்ஜி மற்றும் SM Lokhande, இவங்க 2 பேரும். அப்புறம் வங்காளத்தில் சசிபாத பானர்ஜி, இவங்க எல்லாருமே தொழிற்சாலை பணியாளர்களோட நலனுக்காக குரல் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இன்ஃப்ளூயன்ஸா தாக்கம் உலகம் ஃபுல்லாக பரவிட்டு இருந்துச்சு, இந்தியாலையும் வந்துச்சு. 1917ஓட போல்ஸ்விக் புரட்சியை வந்து வெற்றி இந்திய தொழிலாளர்களின் மீது தாக்கத்தை ஏற்படுத்தியது. ஓகேவா? 1917இல் போல்ஸ்விக் புரட்சி இருக்கு இல்லையா, அது வந்து அதோட வெற்றி, அது வெற்றி பெற்றுச்சு. அது வந்து இந்திய தொழிலாளர்களின் மீது தாக்கத்தை வந்து ஏற்படுத்துச்சு.
ஓகேவா? 1918இல் மெட்ராஸ் லேபர் யூனியன், 1918இல் மெட்ராஸ் லேபர் யூனியன். அப்புறம் 1920 அக்டோபர் 30இல் 1,40,854 உறுப்பினர்களை கொண்ட 64 தொழிற்சங்கங்களைச் சேர்ந்த பிரதிநிதிகள் வந்து பம்பாயில் சந்தித்தாங்க. சந்தித்து லாலா லஜபதி ராய் தலைமையில் அகில இந்திய தொழிற்சங்க காங்கிரஸ் AITUC அதை வந்து நிறுவியிருக்காங்க. ஓகேவா? 1920 அக்டோபர் 30இல் 1,40,854 உறுப்பினர்கள் கொண்ட 64 தொழிற்சங்கங்களை சேர்ந்த வந்து பிரதிநிதிகள் பம்பாயில் பார்த்தாங்க, சந்தித்தாங்க. சந்தித்து லாலா லஜபதி ராயோட தலைமையில் அகில இந்திய தொழிற்சங்க காங்கிரஸ் AITUCயை வந்து நிறுவனாங்க. ஓகேவா? இதோட தலைமை யார் அப்படின்னா லாலா லஜபதி ராய். எந்த இடத்துல நடந்துச்சு? பம்பாயில். வருஷம் வந்து 1920 அக்டோபர் 30இல். மொத்த உறுப்பினர்கள் 1,40,854. தொழிற்சங்கங்கள் இதில் பங்கு கொண்டது வந்து 64 தொழிற்சங்கங்கள். அப்புறம் 1919-20இல் 107ஆக இருந்த பதிவு பெற்ற தொழிற்சங்கங்களோட எண்ணிக்கை 1946 டு 47இல் 1833ஆக அதிகரிச்சிச்சு. ஓகேவா? 1919-20இல் 107 தான் இருந்துச்சு தொழிற்சங்கங்களோட எண்ணிக்கை. அது 1946-47இல் 1833ஆக அதிகரிச்சிச்சு. அப்புறம் நாலு தான், அதே தான் திரும்பவும் கொடுத்துருக்கோம். அவ்வளோதான். இதோட இந்த லெசன் முடிஞ்சது. எவ்வளோவா இருந்தது, எவ்வளோவா இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு பார்த்துக்கோங்க. தொழிற்சங்கங்களோட எண்ணிக்கை 1919லேருந்து 20இல் 107, 1946 டு 47 1833. ஓகேவா? ஸோ இதோட இந்த லெசனுக்கான வீடியோ முடியுது. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா, இதில் என்ன சேஞ்சஸ் பண்ணணும், எப்படி எப்படி இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக என்ன பண்ணலாம், எல்லாமே வந்து உங்களோட சஜஷன்ஸை கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எடுத்துக்குவோம். நெக்ஸ்ட் வீடியோஸில் அதை சேஞ்சஸ் பண்ணி உங்களுக்கு வீடியோஸ் போடுறேன். ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பாய்.